இரக்கமில்லாதவன் இதயமே இல்லாதவன். கொடுப்பவர் மேலோர், கொடுக்காதவர் கீழோராவார். கீழோரின் வரிசையில் விளங்கி வந்தவர் தான் பண்ணையார் பரமசிவம். ஒரு நாள் அவரின் பெரிய வீட்டின் முன்னே நின்ற பிச்சைக்காரன் ஒருவன், ஐயா அம்மா என்று குரல் கொடுத்தான். பிச்சைக்காரனின் குரல் கேட்டவுடன் லுள் லுள் என்று குரைத்து கொண்டே நாய் முன்னே வர பரமசிவம் பின்னே வந்தார். பிச்சைக்காரனின் அலங்கோலத்தைக் கண்டு எரிச்சல் கொண்டவர், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ஐயா பசியாயிருக்குது, சோறிருந்தா போடுங்க, உங்களுக்கு தர்மம் ஆகட்டும். தர்மமாவது கர்மமாவது, சோறெல்லாம் இல்லை என்றார். இரட்டை மேற்கோள்குறி. ஐயா ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, ஏதாவது போடுங்கய்யா மீண்டும் கெஞ்சினான். பிச்சைக்காரனை மறுபடியும் பார்த்த பரமசிவம் அவன் கையிலிருந்த தூக்குச் சட்டியை பார்த்தார். தூக்குச் சட்டியிலே என்ன வச்சிருக்கே? சோறுய்யா, அதை சாப்பிட வேண்டியது தானே. இரட்டை மேற்கோள்குறி. காலை வேளைக்கு சாப்பிட்டு கிரேன்பயா, அப்புறம் எதுக்கு சோறு கேட்கிறே? மத்தியானத்திற்கு. ஏண்டா, நாட்டிலே அவனவன் ஒரு வேளை சோத்துக்கே தாளம் போட்டுக்கிட்டிருக்கும்போது நீ கெட்ட கேட்டிற்கு உனக்கு ரெண்டு நேரம் சோறு வேணுமா? அப்படின்னா மத்தியானம் வந்து பிச்சை கேட்க வேண்டியது தானே. காலையிலே ஏண்டா பிச்சை கேட்டு வந்திருக்கே? ஐயா, சிக்குன் குனியா காய்ச்சலினாலே கை காலெல்லாம் வீங்கி மூட்டுக்கு மூட்டு வலிக்கிறதினாலே சரிவர நடக்க முடியலே. அதனால் தான் இரண்டு நேர சோத்தை ஒன்னா வாங்கிட்டு போய் சாப்பிடலாமின்னு தான் கேட்கிறேன். நீ கேட்கிற மாதிரி சோறெல்லாம் இல்லை. சோறில்லாட்டி இட்லி தோசை இருந்தா போடுங்கய்யா. அதுவுமில்லை. சில்லறை இருந்தா கொடுங்க, டீயாவது கடையிலே வாங்கி குடிச்சிட்டு போறேன். சில்லறை காசுமில்லை. குடிக்க தண்ணியாவது கொடுங்க. தண்ணீர் பஞ்சத்திலே அதுவுமில்லை. மாசி மசமாயிருக்கிறதினாலே குளிரும் ஏதாவது பழைய போர்வை இருந்தா கொடுங்கய்யா. போர்வையுமில்லை. அப்படி என்றால் உங்ககிட்ட என்ன தான் இருக்குது? இரட்டை மேற்கோள்குறி. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. சோ என்னடா கொட்டுறே? இரட்டை மேற்கோள்குறி. வேறொன்றுமில்லையா, ஒண்ணுமே இல்லாத உங்க நிலைமையை நினைச்சேன், ரொம்ப பரிதாபமாயிருக்கு. என்னடா எடக்கா பண்றே? இரட்டை மேற்கோள்குறி. எடக்கு பண்ணலேயா, பெரிய வீட்டிலே இருக்கிற உங்ககிட்ட இல்லாத சோறு சில்லறை காசு என்கிட்ட இருக்கு. இந்த சில்லறை காசு வாங்கிட்டு டீக்கடையிலே டீயாவது குடிச்சிட்டு வாங்க என்று பிச்சைக்காரன் கூறியது தான். ஏண்டா பிச்சைக்காரன் ஆயி இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்ட கதை போல ஓங்கிட்ட பேசிக்கிட்டிருந்ததினாலே கேவலமா நினைச்சியா? பிச்சைக்கார பையன் நீ எனக்கே பிச்சை போட வந்துட்டியா? உன்னை என்ன செய்றேன் பாரு என்று ஆவேசமாக கத்தியவாறே நாயை ஏவி விட்டார். சிக்குன் குனியா காய்ச்சலினால் கை கால்கள் வீங்கியிருந்த பிச்சைக்காரனால் ஓட முடியாத நிலை. அதனை பயன்படுத்திய நாய் அவனை கடித்து குதறி வீங்கியிருந்த கால்களை ரணகாயங்களாக்கி விட்டுச் சென்றது.
பிச்சைக்காரன் ஈனக்குரலில் முணங்கிக் கொண்டே எழுந்து நடக்க முடியாமல் படுத்து விட்டான். எல்லாம் இருந்தும் எதுவும் பிறருக்கு கொடுக்காது இரக்கமின்றிருப்பவன் பிச்சைக்காரனை விட கேவலமானவன் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.